நியாய விலை கடையில் அநியாயம் எடையில் திருடி கடையில் விற்பனையாளர் ரகுவின் ராஜ்ஜியம். கூட்டுறவுத்துறை பூஜ்ஜியம். தேர்தலை காரணம் காட்டி நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து பெரிய அளவில் போராட்டம் நடத்த பொதுமக்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் முடிவு. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்டது திருப்பாச்சூர் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் கொசவன்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் பூஜ்ஜியம் ஒன்று ஏபி நூற்றி இருபத்தி ஆறு பிஎன் நியாய விலை கடையில் விற்பனையாளராக பணிபுரிபவர் திருத்தணி அகூரை சேர்ந்த ரகு என்பவர். இவர் இந்த நியாய விலை கடைக்கு தினமும் மது அருந்திவிட்டு பணிக்கு வருவதாகும். இவருக்கு உதவியாக இரண்டு அடியாட்களை அரசு நியாய விலை கடைக்குள் பணியமர்த்தி அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் வாங்க வரும் கிராம மக்களிடம் அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் தர வேண்டும் என்றால் எங்கிடம் உள்ள சோப்பு, டீ தூள், உப்பு போன்ற பொருட்களை வாங்கினால்தான் அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் வழங்க முடியும். இல்லை என்றால் வழங்க முடியாது. நீங்கள் யாரிடம் சென்றாவது புகார் கொடுத்து கொள்ளுங்கள், யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்றும் தேவைக்கேற்ப பணம் கொண்டு வரும் ஏழை எளிய மக்களை திருப்பி அனுப்பி அவர்களுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தி வருகிறார் என்று கூறப்படுகிறது. இந்த நியாய விலை கடையில் அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் எடை அளவும் குறைவாக உள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே இதுபோல திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பல கடைகளில் விற்பனையாளர்கள் ராஜ்யம் நடப்பதாகவும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் பூஜ்ஜியமாக இருப்பதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
ஊராட்சிலேருந்து பேசுகிறோன்னா, இங்கே வந்து சேல்ஸ்மேன் பேர் ரகு. மூணு மாதமாச்சு எங்களுக்கு கிருஷ்ணால் ஊற்றி. எப்போ கேட்டாலுமே வரல வரலன்ற மட்டும் சொல்கிறாங்க. அதே மாதிரி காலையில் பொருள் போட்டாங்க, சோப்பு உப்பு அதெல்லாம் கட்டாயம் வாங்கணும். என்கிட்ட பைசா இல்லைன்னதுக்கு கட்டாயம் வாங்கணும், அப்படி வாங்கலைன்னா நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸ் போங்க, பொருள் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
போன மாதம் நான் வந்தேன், கை ரேகை வச்சேன், இந்த கடையில் வச்சேன் நான். யோ வரலையே அப்படின்னா, என்னண்ணா அப்படின்னு, உங்கள் அப்பா பேர் என்னங்கண்ணா, எல்லாம் மொத்தம் அதில் தான்டா இருக்குது அப்படின்னு. நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கார்டு வாங்கினேன் நான், புது கார்டு தாலுக்கா ஆஃபீஸில் அப்ளை பண்ணி வாங்கினேன் நான். கேட்டதுக்கு கை ரேகை வரலனா கார்டு விசிறி போகிறான், நீ யார்கிட்ட போய் போய் சொல்லிக்கோ அப்படின்றான்.
சேல்ஸ்மேன் பேர் என்ன பேர்?
அவன் பேர் ரகு,
எந்த கடை?
கொசம்பாளையம் கிராமம்,
கடை நம்பர் தெரியுமா?
நூற்றி இருபத்தி ஆறு.
ரைட்.